அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. புரட்டாசி சனிக்கிழமை இன்றைய தினம்தான். இந்த புரட்டாசி சனிக்கிழமை உங்களால செய்ய முடியலனா கூட அடுத்த வாரம் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயத்தை தவறாம செஞ்சிருங்க. பெருமாளின் அருளால உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிச்சயமா நடக்குங்க. நம்பிக்கையோடு வழிபாடுகள் செய்யுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது தானாக தொடர்ந்து வரும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தை பத்தி எல்லா பதிவுகள்லையும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். வருகிற சரஸ்வதி பூஜை அன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு, புக்கு இது மாதிரி விஷயங்களை நீங்க வாங்கி கொடுக்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாள் கோயில்ல நிறைய விசேஷ வைபவங்கள் நடக்கும். அன்றைய தினத்துல மாலை பொழுதுல நேரா பெருமாள் கோயிலுக்கு போங்க. முதல்ல நீங்க வாங்க வேண்டியது ஒரு துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாத்தணும். ரெண்டாவது ஒரு வெற்றிலை மாலை வாங்கி ஹனுமனுக்கு சாத்தணும். மூன்றாவது ஒரு நெய் விளக்கு. இந்த மூன்று விஷயத்தையும் நீங்க பெருமாள் கோயில்ல செஞ்சுட்டீங்க அப்படின்னா நிச்சயமா பல அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். உங்க மன பாரம் குறையும், மன நிம்மதி கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நிறைய வழிபாடுகள் இருக்கு. இந்த புரட்டாசி சனிக்கிழமை இந்த நாள், அதாவது இன்றைய தினத்துல உங்களால செய்ய முடியலனா கூட அடுத்த வாரம் தவறாம செய்யுங்க. சாயங்கால பொழுதுல மட்டும்தான் செய்யணுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரும். காலையில உங்களால செய்ய முடிஞ்சாலும் தாராளமா செய்யலாம், தவறு கிடையாது. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மூன்று பொருளுமே கோயில் வாசல்லே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அங்க இங்கே அலையணும், நீங்க வீட்டில இருந்தே எடுத்துட்டு போகணும், இது மாதிரி உங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. கோயில் வாசல்லே கிடைக்கும். அப்படியே வாங்கி போய் நீங்க பெருமாளை தரிசனம் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா பல அற்புதங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.